மனிதனோட வாழ்வுல பண்டிகைகள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வாக மாறி இருக்கு உலகத்தில் இருக்க அனைத்து மக்களுக்குமே. இந்த பண்டிகைகள் இடம், காலம், சூழல், தேவை மற்றும் நோக்கத்துக்கு ஏற்பதான் மாறி இருக்கே தவிர நம்ம கொண்டாடுற பண்டிகைகள் கிட்டத்தட்ட சேமா தான் இருக்கு. அந்த மாதிரி தமிழர்களால் தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் ஒரு மிகப்பெரிய பண்டிகையாக இருக்கிறது தான் பொங்கல். பொங்கல் கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதாவது இயற்கைக்கு நன்றி கூறும் விதமாக தான் இந்த பொங்கல் பண்டிகையை நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே நமக்கு தெரியாத இன்னொரு விஷயம், பொங்கல் பண்டிகை எத்தனை ஆண்டுகளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். இந்த ஒரு பதிவில் நம்ம பொங்கல் பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களையும், பொங்கல் எந்த காலத்திலிருந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சங்க இலக்கியங்களில் இருக்கிற குறிப்புகளை அடிப்படையாக வச்சும், பொங்கல் தமிழ்நாட்டில் மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். திருநாள்னு சொல்லிட்டு பல நேம்ல நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த ஒரு பொங்கல் சூரியனை அடிப்படையாக வச்ச தை மாதத்துல தான் கொண்டாடப்படுகிறது. என்னது சூரிய மாதமா அப்படின்னு தான் கேட்குறீங்க? எஸ், சூரியனையும் சந்திரனையும் அடிப்படையாக வைத்து மாதங்கள் அப்படிங்கிறது கணக்கிடப்படுகிறது. இதற்கு முன்னாடி சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் மாதங்கள் அப்படிங்கிறத கணக்கிட்டு இருந்தாங்க. பண்டிகைகள் அப்படிங்கிறது தமிழர்களால் கொண்டாடப்பட்டிருந்தது. இந்த சந்திரனை அடிப்படையாக வச்சு மாதங்களை கணக்கிடுவதற்கு சந்திர அடிமானம் அப்படிங்கிறது பேரு. சந்திர அடிமானம் 12 ராசிகளை அடிப்படையாக கொண்டதுதான். அதன் பிறகுதான் சூரிய அடிமானம் அப்படிங்கிறது வருது. சூரிய அடிமானம் அப்படிங்கிறது நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்க சித்திரை முதல் பங்குனி வரைக்கும் இருக்க 12 மாதங்களை குறிக்கிறது. அதே மாதிரி சூரிய அடிமானத்துல வானியல் அடிப்படைகளை கொண்டு இரண்டு அயனங்களாக பிரிச்சிருக்காங்க. ஒன்னு உத்தராயணம், இன்னொன்னு தட்சிணாயனம். தென் திசையிலிருந்து வடக்கு நோக்கி சூரியன் அப்படிங்கிறது தன்னோட பயணத்தை மேற்கொள்வாரு. இந்த பயணம் தை முதல் சித்திரை வரைக்கும் இருக்க அந்த மாதத்துல நடக்கும். இந்த ஒரு மாதத்துக்கு தான் உத்தராயணம் அப்படிங்கிறது பேரு. இதன் பிறகு வரும் 6 மாதங்களுக்கு தட்சிணாயனம் அப்படிங்கிறது பேரு. இந்த உத்தராயணத்துல இருக்க முதல் மாதம் தான் தை. தையில முதல் நாள் தான் நம்ம ThaiPongal ஆ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ThaiPongal அப்படிங்கிறது 4 நாள் கொண்டாட்டமா இருக்கு. அதுல முதலாவது போகி பொங்கல் ஆரம்பிச்சு ThaiPongal, மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்ல முடியும். இந்த ஒரு பதிவுல நம்ம போகி பொங்கல் மற்றும் காணும் பொங்கலை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். அது லேட்டரா இந்த வீடியோல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த பொங்கலோட தொன்மையை நோக்கி பயணத்தை மேற்கொள்வோம். பொங்கலோட தொன்மையை நோக்கி நம்ம பயணிக்கும் போது நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிறது தான் ஏற்படுகிறது. காரணம், பொங்கலோட தொன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு இது வரைக்குமே கிடைக்காம தான் இருக்கு. பட் பொங்கல் மிகவும் பழமையான ஒரு பண்டிகை அப்படிங்கிறது சங்க இலக்கியங்கள்ல இருக்க ஒரு சில குறிப்புகளை அடிப்படையாக வச்சு நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அதுவும் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். ஒரு மொழியில இலக்கியங்கள் அப்படிங்கிறது அந்த மொழி முழுவதும் உருப்பெற்றதுக்கு அப்புறம் தான் வரும். ஒரு மொழி முழுவதும் உருப்பெறணும்னா அது ஃபர்ஸ்ட் பேச்சு வழக்காக இருந்து அதற்கான வடிவங்கள் அப்படிங்கிறது கொண்டு வரணும். வடிவங்கள் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இலக்கணங்கள், அதுக்கான விதிகள் அப்படிங்கிறது வகுக்கப்படும். இந்த இலக்கணங்களும் விதிகளும் வகுக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இலக்கியங்கள் அப்படிங்கிறத தோன்ற ஆரம்பிக்கும். இப்படி தோன்றும் இலக்கியங்கள்ல ஒரு சில பொருட்களை மேற்கொள்ளுறாங்க அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை மேற்கொள்ளுறாங்க அப்படின்னா அது அப்ப இருந்து மிகவும் பழமையான இல்லை அனைவருக்கும் அறிந்த ஒரு விஷயமா தான் இருக்கும். இப்படி சங்க இலக்கியங்கள்ல பொங்கலை பத்தின குறிப்புகள் இருக்கிறதுனால அந்த ஒரு இலக்கியங்கள் எழுதுறதுக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடியோ இல்ல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியோ அது இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம யூகிக்கலாம். அப்படி சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிட்டிருந்த ஒரு சில வார்த்தைகள் தை உன் மற்றும் தை நீராடல். இது சங்க காலத்துல இருக்கும் பண்டிகைகள் பற்றிய குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. தை நீராடல், தை மாதத்திற்கு முந்தைய மாதமான மார்கழி மாதத்திலிருந்து பெண்கள், கன்னி பெண்கள் நோன்பிருந்து புதுசா பிறக்கிற அந்த அறுவடை வருடம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானதாக இருக்கணும், செழிப்பானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு இருப்பாங்க. தற்போது வரைக்குமே இந்த மார்கழி நோன்பு அப்படிங்கிறது கிராம பகுதியில் இருக்கும் பல பெண்கள் எடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த தை நீராடலுக்கு அப்புறம் தான் இந்த ThaiPongal அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இது மட்டும்தான் குறிப்பா அப்படின்னு கேட்டா இல்ல. புறநானூறுல 22ஆம் பாடல்ல அலங்கு சென்னல் கதிர்வைந்த அப்படிங்கிற ஒரு பாடல் அறுவடை திருவிழாவை சாறு கண்ட களம் போல அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறாரு. இதை எழுதின நபர் குறுங்கோழியூர் கிழார். இது மட்டும்தானா? இல்ல. தை இத்திங்கள் தன்கயம் படியும் சொல்லிட்டு நற்றிணையும், தை இத்திங்கள் தன்னிய தரினும் சொல்லிட்டு குறுந்தொகையும், தை இத்திங்கள் தன்கயம் போல் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறும், இது போக ஐங்குறுநூறு, கலித்தொகை போன்ற சங்ககால இலக்கியங்கள் தை திருநாளை தெளிவுபடுத்தியிருக்காங்க. சிலப்பதிகாரம் இது 2ஆம் பொது நூற்றாண்டுல எழுதப்பட்ட ஒரு இலக்கியம். இந்த இலக்கியத்துல பொங்கலை இந்திர விழா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பு இருக்குது. இந்திர விழாவா அப்படின்னு கேட்டா எஸ். தமிழர்கள் நிலங்களை 5 வகையா பிரிச்சிருக்காங்க. அது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் மருத நிலம் அப்படிங்கிறது வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த பொருட்களை அடிப்படையாக கொண்டது. இந்த விவசாயத்துக்கு மிக முக்கியமா இருக்கிறது மலை. மலை கடவுள் இந்திரன். சோ இந்திரனுக்கு ஒரு விழா அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விழாவை தான் சிலப்பதிகாரத்துல இந்திர விழா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த இந்திர விழா அப்படிங்கிறது 28 நாட்கள் கொண்ட ஒரு விழாவாக இருந்திருக்கு. அடுத்தது சீவக சிந்தாமணியில இருக்க ஒரு பாடல் தான். மதுகுலாம் அலங்கல் மாலை மங்கையர் வளர்த்த செந்தி புதுகலத்து எழுந்த தீம்பால் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் முடியுது. இந்த பாடல தான் பொங்கல் அப்படிங்கிற வார்த்தை ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணியிருக்கிறதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பரிபாடல்ல கூட தை திருநாளை பத்தியும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீ தக்காய் தை நீர் நிறம் தெளிந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் ஆரம்பிக்குது. இது ஒரு சில குறிப்புகள் மட்டும்தான். இது போக நிறைய குறிப்புகள் பொங்கலை பத்தி இருக்குது. உங்களுக்கு மேல சொன்னதுக்கு சோர்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்கான லிங்க் எல்லாத்தையும் டெலிகிராம் சேனல்ல அப்லோட் பண்றேன். டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இப்படி மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த ThaiPongal தமிழ்நாட்டில் தமிழர்கள் மட்டும்தான் கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. தமிழ்நாடு இல்ல, இந்தியாவையும் தாண்டி பல நாடுகளில் இந்த ThaiPongal அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. Malaysia, Canada, Singapore, Mauritius, Ilangai போன்ற நாடுகள்ல இந்த பொங்கல் அப்படிங்கிறது மிகுந்த சிறப்பு வாய்ந்த ஒரு பண்டிகையாக செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. சிங்கப்பூர், இலங்கை போன்ற ஒரு சில நாடுகள்ல ThaiPongal அப்படிங்கிறது அரசு விடுமுறையாக கூட விட்டுருக்காங்க. இந்த அறுவடை திருநாள் இல்லைன்னா அறுவடைய திருநாளா கொண்டாடுறது தமிழர்கள் மட்டும்தானா கேட்டா இல்ல. தமிழர்கள் கொண்டாடுறது இந்த பொங்கல். பட் இந்த தை திருநாள் மாதிரி அறுவடை திருநாள் அப்படிங்கிறது பல மாநிலத்துல வேறு வேறு பேர்களை ஜனவரி மாசமே கொண்டாடிட்டு வராங்க. அதுக்கான எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். குஜராத், ராஜஸ்தான்ல உத்தராயன் அப்படிங்கிற பேர்ல இந்த அறுவடை திருநாள் அப்படிங்கிறத கொண்டாடிட்டு இருக்காங்க. குஜராத்ல இந்த உத்தராயன் சமயத்துல பட்டமிட்டு அந்த ஒரு பண்டிகையை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேசம் போன்ற இடங்கள்ல லஹோரி அப்படிங்கிற பேர்ல செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சவுத் இந்தியால கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல சங்கராந்தி அப்படிங்கிற பேர்ல செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது போக நேபாளத்துல மாஹிங்கிற பேர்லையும், தாய்லாந்துல செங்ரான், லாவோஸ்ல பைமாலு அப்படிங்கிற பேர்லையும், மியான்மர்ல திங்யான் அப்படிங்கிற பேர்லையும் இந்த அறுவடை அப்படிங்கிறது திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. சங்கராந்தி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த சங்கராந்தி அன்னைக்கு தான் நம்ம போகி அப்படிங்கிறத கொண்டாடுறோம். அதாவது பொங்கலோட முதல் நாள் போகி. போகி அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற ஒரு பழமொழியை குறிப்பிடுவாங்க. இந்த போகி அன்னைக்கு வீட்டில் தேவையில்லாத பொருட்களை போட்டு எரிப்பாங்க. முக்கியமா பிளாஸ்டிக் பேப்பர்ஸ், டயர்ஸ். இது அந்த காலத்துல இருந்துச்சா அப்படிங்கிறத நோக்கி பயணிக்கும் போது நமக்கு கிடைச்ச ஒரு சில தரவுகள் தான் இது. உழவு தொழில் அப்படிங்கிறது இந்தியால மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி தான் தமிழகத்துல கூட உழவு தொழில் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருந்துச்சு. இந்த உழவு தொழிலுக்கு அந்த சமயங்கள்ல, அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உழவு தொழில் அப்படிங்கிறது அந்தந்த வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. வேலைக்கு ஆட்கள் அப்படிங்கிறது அமர்த்தப்படலை. இந்த இடத்துல எந்த வீட்டில் அதிகமான ஆண் வாரிசு இருக்காங்களோ அவங்களோட நிலம் தான் அதிகமான விளைச்சல் தரும் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கையா இருந்துச்சு. காரணம், விவசாயத்துல ஆண்களோட பங்கு மிகவும் அபரிவிதமாக இருந்துச்சு. இங்க ஆண் வாரிசு தரதுக்கு பெண்கள் அப்படிங்கிறது மிகவும் அவசியமாக தேவைப்பட்டிருந்தாங்க. இங்க வாரிசுக்கு மட்டும்தான் பெண்களான்னு கேட்டா இல்ல, அதையும் தாண்டி குடும்ப பொறுப்புகள் மற்றும் உழவு தொழிலுக்கு கூட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட் இந்த இடத்துல வாரிசு அப்படின்னு வரும்போது பெண்களோட பங்கு மிகவும் இன்றியமையாதது. அந்த சமயத்துல, அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம இப்போ பீரோல வாங்கி வச்சிருக்கிற அளவுக்கு துணிகள் அப்படிங்கிறத அவங்க யூஸ் பண்ணல. அவங்க யூஸ் பண்ணது 2 அல்லது 3 செட்டு துணி தான் ஒரு வருடத்துக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இதனால இந்த துணிகளை மட்டுமே அந்த ஒரு வருடத்துக்கு மாற்றி மாற்றி உடுத்துவதனால அதுல அழுக்கு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும், பாக்டீரியாஸ் அதிகமா இருக்கும். இந்த ஒரு விஷயத்தினால கருவுறுதல் அப்படிங்கிறது தள்ளி போகுது அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கையா இருந்துச்சு. அதனால மார்கழி வரைக்கும் யூஸ் பண்ண அந்த பழைய துணியை நெருப்புல போட்டு எரிச்சிட்டு தை 1ஆம் தேதி புது துணியை போட்டு அந்த ஒரு பண்டிகையை செலிப்ரேட் பண்றதுதான் வழக்கமாக இருந்துச்சு. இதனால தான் அந்த பழைய பொருட்களை எரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உள்ள வந்ததாக ஒரு தியரி சொல்லுது. ரெண்டாவது, தை மாசத்துல பனி அப்படிங்கிறது மிகவும் அதிகமாக இருக்கும். பொங்கல் செலிப்ரேட் பண்றதுக்காக குடும்பத்துல பல உறுப்பினர்கள், அப்படி இல்லைன்னா வீடு சுத்தப்படுத்தல் அப்படிங்கிறது நடக்கும். இந்த ஒரு சமயத்துல குளிர் காயறதுக்காக இப்போ நம்ம எப்படி பான்ஃபயர்லாம் பண்றோமோ அதே மாதிரி அந்த சமயத்துல நெருப்பு எரிய வச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு தியரியா இருக்கு. மூணாவதா, தை மாதத்துல தான் அறுவடை அப்படிங்கறத பண்ணுவாங்க. அந்த அறுவடை செய்த அந்த பொருட்கள் எல்லாமே சேகரிக்கிறதுக்கு ஒரு சுத்தமான இடம் தேவை. இதனால வீடு ஃபுல்லா சுத்தம் பண்ணி வீட்டுல தேவையில்லாத பொருட்களை எடுத்து வந்து எரிப்பாங்க அப்படிங்கிறது மூணாவது தியரியா இருக்கு. இது போக பல விஷயங்களும் இருந்திருந்திருக்கலாம். பட் இதுதான் அதிகமான இடத்துல படிக்க முடிந்த ஒரு விஷயமா இருக்கு. அந்த சமயங்கள்ல பிளாஸ்டிக் டயர் போன்ற விஷயங்கள் இருந்திருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருந்திருக்காது. டயர் இருந்துருச்சோ என்னமோ, பட் பிளாஸ்டிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. டயர் போன்ற விஷயங்களை எரிக்கிறதுனால காற்று அதிகமான அளவு மாசடைகிறது. இதனால இந்த டயர் போன்ற காற்று மாசுபாடு ஏற்படுத்தும் சில பொருட்களை மட்டும் எரிக்கிறத தவிர்ப்போம். அடுத்ததா ThaiPongal, மாட்டுப்பொங்கல், இந்த இரண்டு விஷயமுமே என்ன அப்படிங்கிறது நிறைய நபர்களுக்கு தெரியும். தெரியாத கடைசியா இருக்கிற பொங்கல் தான் காணும் பொங்கல், இல்லைன்னா கன்னி பொங்கல். கன்னி பொங்கலா அப்படின்னு கேட்டா எஸ். இந்த பொங்கல் அன்னைக்கு வீட்டில் இருக்கும் உறவினர்கள், சொந்தம் பந்தம், நண்பர்கள் எல்லாமே ஒரே இடத்துல கூடுவாங்க. அன்னைத்தோட நாளை மிகவும் உற்சாகமாக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. அதே சமயத்துல திருமணமாக தான் ஆணாக இருந்தால் பெண்ணை பார்ப்பதும், பெண்ணாக இருந்தால் ஆணை பார்ப்பதுமாக இந்த ஒரு நாள் அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. காரணம், பல்வேறு சூழ்நிலைகளால சொந்த பந்தங்கள் அப்படிங்கறது கூடியிருந்திருக்க முடிஞ்சிருக்காது. இப்போ நம்ம கிட்ட பல்வேறு தொழில்நுட்பங்கள் இருக்கு. இப்பவே ரிலேஷன் வீட்டுக்கு போறது அப்படிங்கிறது மிகவும் அரிதான ஒன்றாக இருக்கு. அந்த சமயத்துல மாட்டு வண்டி இல்லை அப்படின்னா நடந்து போறது மட்டும்தான் ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்டேஷனா இருந்திருக்கும். அதனால அவங்களால சந்திக்க முடியாத சூழ்நிலையில காணும் பொங்கல் அன்னைக்கு நிறைய நபர்கள் சந்திப்பாங்க. அந்த சமயத்துல திருமணமாகாத பெண்கள் ஆண்களை பார்த்து திருமணம் அப்படிங்கிறது பேசி முடிக்கப்படும். பொங்கல் பானையில மஞ்சள் அப்படிங்கறது கட்டுவாங்க. அந்த மஞ்சள் எடுத்து பெரியோர்கள் காலில் விழுந்து ஆசி வாங்குவாங்க கன்னி பெண்கள். இந்த மாதிரி தான் 4 நாள் விழா அப்படிங்கறது செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. தற்போது கூட கிராமப்புறங்கள இந்த 4 நாள் பண்டிகை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான செழிப்பான ஒரு பண்டிகையை தான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 4 நாட்கள்ல ஏதாவது ஒரு விழா, கச்சேரிகள், விளையாட்டு போட்டிகள் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கும் நடக்கும், பெரியவங்களுக்கும் நடக்கும். அவங்களுக்கு பரிசு பொருட்கள் அப்படிங்கிறத வழங்குவாங்க. சொந்த பந்தங்கள் கூடி சந்தோஷமா இருப்பாங்க. இந்த ஒரு கலாச்சார பண்டிகை இது வரைக்கும் நீண்டுட்டு தான் வருது. பட் இந்த ஒரு கலாச்சாரத்துல நம்ம மறந்துட்டு வர ஒரு விஷயம்னா நம்முடைய பாரம்பரிய உடைகளை உடுத்த மறுப்பது. எஸ், வெளிநாட்டு மோகத்தால சில மாடர்ன் ட்ரெஸ் தான் இந்த பொங்கல் பண்டிகை அன்னைக்கு உடுத்திட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த மாதிரி பண்டிகை நாட்களிலாவது நம்முடைய பாரம்பரிய உடைகளை உடுத்த முயற்சிப்போம். இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகிறது. விழிப்போம், நல்ல சமுதாயத்தை நாம் முன்னின்று கட்டமைப்போம். நன்றி, வணக்கம்.